அன்பான பேச்சு, அழகான சிரிப்பு, அர்த்தமுள்ள வாழ்க்கை, மன அழுத்தம் நீக்கும் புத்துணர்வு மையமாய் செயல்படும் புதுக்கோட்டை கோவிட் சித்த மருத்துவ சிகிச்சை மையம். புதுக்கோட்டை அரசு மகளிர் கலைக்கல்லூரி வளாகத்தில் செயல்படும் கோவிட் சித்த மருத்துவ சிகிச்சை மையத்தில் கோவிட் தொற்று நோயாளிகளுக்கு அன்பான பேச்சு, அழகான சிரிப்பு, அர்த்தமுள்ள வாழ்க்கை தொடர்பான பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் மருத்துவர் எஸ் உம்மல் கதீஜா மற்றும் கோவிட் சித்த மருத்துவ சிகிச்சை மைய நோடல் அலுவலர் மருத்துவர் மாமுண்டி கூறுகையில், கோவிட் நோயாளிகளுக்கு சித்த மருத்துவ முறைப்படி அமுக்கராச்சூரண மாத்திரை, நெல்லிக்காய் லேகியம், தாலிசாதி சூரணம், பிரம்மானந்த பைரவி மாத்திரை, ஆடாதோடை மணப்பாகு, கபசுர குடிநீர், கிராம்பு குடிநீர், ஓம குடிநீர் மற்றும் பாரம்பரிய உணவு வகைகள், மூலிகை தாம்பூலம், புறமருத்துவமாக எட்டு வடிவ நடைப்பயிற்சி, மூலிகை தூபம், ஓமப்பட்டணம், திருமூலர் பிராணாயாமம், சுயவர்ம பயிற்சி, யோக முத்திரை பயிற்சி போன்ற சிகிச்சைகள் அதுக்குண்டான முறைகளும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் அன்பான பேச்சு, அழகான சிரிப்பு, அர்த்தமுள்ள வாழ்க்கை தொடர்பாக தினமும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ தேவைப்படும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. மன அழுத்தத்தோடு வந்த நோயாளிகள் சுற்றுலா வந்தது போல் மகிழ்ச்சி வெள்ளத்தால் குணமடைந்து செல்கின்றனர். தினமும் மேற்கண்ட பயிற்சியை சித்த மருத்துவர்கள் சரவணன், பத்மாவதி, வித்யா ஆகியோர் கொண்ட மருத்துவ குழு சிறப்பாக செய்து வருகின்றனர்.